கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீ இந்த காலத்திலே மவுனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்த்தீங்கன்னா, எஸ்தர் வந்து சாதாரண பெண்ணாக இருந்து ராஜாத்தியாக உயர்த்தப்பட்டிருக்காங்க. அப்போ யூதர்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. அப்போ அவருடைய மொர்தெகாய் வந்து ராஜாட்ட போய் இதை குறித்து பேச சொல்லும் போது இவங்க யோசிப்பாங்க எஸ்தர். அப்போ மொர்தெகாய் சொல்ல வசனம் இது, உனக்கு வந்து நீ சாதாரண ஆளாக தான், நீ வந்து ராஜாத்தியா இருக்கா, உனக்கு எதுக்காக கர்த்தர் கொடுத்துருக்கலாம்னா, இப்படி யூதர்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றதுக்கு விடுவிக்கானே உன்னை கர்த்தர் முன்னதாகவே ராஜாத்தி ஆக்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இந்த வேளையிலுமே ஏதோ கர்த்தருடைய காரியம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரியம் இருக்கும். நமக்கும் ஒரு உயர்வு. பைபிளை பார்த்தீங்கன்னா சிலவங்க கர்த்தர் ரொம்ப கீழே இருந்து உயர்த்திருப்பார். ராஜாவை தாவீதை உயர்த்தினார், சாலமோன் நடத்தினார். ஸோ சாலமோனை வச்சு ஆலயம் கட்டுறார். ஒவ்வொன்றுக்கும் தேவ திட்டம் ஒன்று இருக்கும். அப்போ இவ இயேசுவாவை கொண்டு பார்த்தீங்கன்னா தேசங்களை அழிச்சு அவங்கள அவங்க கானான் தேசத்தை திருப்பி இஸ்ரவேலுக்கு கொடுத்தாரு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திட்டம் இருக்கும், சாமிக்கு ஒரு திட்டம் இருக்கும், எல்லாம் திட்டம் இருக்கும். இந்த வேலையில ஆனால் நமக்கு ஒரு வேலையோ ஒரு இதோ தரும்போது அதுல தேவ சித்தம் என்னவோ அதை நம்ம கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்யாமல் இருந்தால் அந்த ரட்சிப்பு அதுக்கு எதுக்காக நடக்கும். ஆனால் நமக்கு தான் அதுக்கு வந்து தேவ சமூகத்துக்கு போறதுக்கு ரொம்ப ஒரு தேவ சமூகத்துக்கு தள்ள மாதிரி ஆயிரும். அதுதான் மொர்தெகாய் சொல்லுவாரு, உனக்கு இதுக்காகவே உனக்கு ராஜமேன்மை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். உடனே மொர்தெகாய் எஸ்தர் உணர்ந்து உபவாசம் இருந்து அந்த ஜெயம் எடுக்கிறாங்க. இந்த வேலையில நமக்கும் ஏதாவது எந்த நேரத்தில் வேலை பார்த்தாலும் சரி, எங்க பிஸ்னஸ் பண்ணாலும் பொருளாதார ரீதியாக ஆவிக்குரிய விஷயம் எந்த நேரத்தில் நமக்கு ஒரு கர்த்தர் ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருந்தாருன்னா அதுல கர்த்தர் நாம் மகிமைக்காகவும் அவர் சித்தம் செய்ய நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக எல்லாவற்றிலும் ஒரு சாட்சி கர்த்தர் பூமியில் தருவார். பரலோகத்துக்கும் நம்ம ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் ஆயத்தம் நம்மளை பயன்படுத்துவார். அர்ப்பணமும் தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.